சிறப்பு நீதிபதியின் நீதிமன்றத்தில் குற்றச்சாட்டின் கீழ் சிறப்பு நீதிமன்றம். கோயம்புத்தூர் சிறப்பு நீதிபதி டிஎன்பிஐடி சட்டத்தின் கீழ் சிறப்பு நீதிமன்றம், கோவை. திங்கட்கிழமை, ஜூலை ஏழு, இரண்டாயிரத்து இருபத்தைந்து மாநிலத்தால் பிரதிநிதித்துவப்படுத்தப்படுகிறது. துணை கண்காணிப்பாளர், பொருளாதார குற்றப்பிரிவு, கோவை. பதிலளித்தவர் புகார்தாரர் இரண்டு. மனுதாரரின் கற்றறிந்த வழக்கறிஞர். பட்ஸ் சட்டம் மற்றும் பரிசு சீட்டுகள் மற்றும் பண சுழற்சி திட்டங்கள் தடை சட்டத்தின் மூன்று மற்றும் நான்கு பிரிவுகளின் கீழ் உள்ள குற்றங்களுக்காக சென்னை பொருளாதார குற்றப்பிரிவு குற்றத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது என்று வாதிட்டார். மனுதாரர் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் மேலும் வாதிடுகையில், மறு உத்தரவு வரும் வரை தினமும் காலை பத்து புள்ளி மூன்று பூஜ்ஜியம் மணிக்கு எதிர்மனுதாரர் போலீசில் ஆஜராக வேண்டும் என்ற நிபந்தனையுடன் சென்னை டிஎன்பிஐடி சிறப்பு நீதிமன்ற சிறப்பு நீதிபதி மனுதாரருக்கு ஜாமீன் வழங்கியுள்ளார். மனுதாரர் தரப்பு வழக்கறிஞர் மேலும் வாதிட்டார், இந்த குற்ற வழக்கு கோவையில் உள்ள பொருளாதார குற்றப்பிரிவுக்கு மாற்றப்பட்டு மறுபெயரிடப்பட்டது என மனுதாரர் தரப்பு வழக்கறிஞர் மேலும் வாதிட்டார். மறு உத்தரவு வரும் வரை ஒவ்வொரு ஆங்கில காலண்டர் மாதமும் ஒன்று மற்றும் பதினைந்து தேதிகளில் காலை பத்து புள்ளி பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மணிக்கு எதிர்மனுதாரர் காவல்துறையினரிடம் ஆஜராக வேண்டும். மேலும் தனக்கு விதிக்கப்பட்ட நிபந்தனையின் காரணமாக மனுதாரர் தனது வழக்கமான பணியில் ஈடுபட முடியும் என்றும், எனவே தனக்கு விதிக்கப்பட்ட நிபந்தனைகளை தளர்த்த கோரி தற்போதைய மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாகவும் வாதிட்டார். மூன்று. மறுபுறம், கற்றறிந்த சிறப்பு அரசு வக்கீல், கோயம்புத்தூர் நகரத்தின் சைபர் கிரைம் காவல் நிலையத்தின் காவல் துணை கண்காணிப்பாளரின் புகாரின் அடிப்படையில் குற்ற எண் மூன்றின் கீழ் இரண்டாயிரத்து இருபத்து நான்கில் உள்ள வழக்கு கோவை சிசிபியில் பதிவு செய்யப்பட்டு பின்னர் பொருளாதார குற்றப்பிரிவுக்கு மாற்றப்பட்டது என்று வாதிட்டார். சென்னை குற்றப்பிரிவு என மறுபெயரிடப்பட்டு விசாரணையில் குற்றம் சாட்டப்பட்டவர்கள் கவர்ச்சிகரமான சொத்துக்களை குவித்து அதன் மூலம் அங்கீகரிக்கப்பட்ட அமைப்புகளின் அனுமதியின்றி பல கோடி ரூபாய் வசூலித்தது தெரிய வந்தது. தினமும் காலை பத்து புள்ளி மூன்று பூஜ்ஜியம் மணிக்கு பிரதிவாதி காவல்துறையில் ஆஜராக வேண்டும் என்ற நிபந்தனையின்படி ஜாமீனில் விரிவுபடுத்தப்பட்டது. மறு உத்தரவு வரும் வரை அதன் பிறகு அக்டோபர் இருபத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்து நான்கு அன்று உத்தரவு மூலம் மேற்கூறிய நிபந்தனை மாற்றப்பட்டு, மறு உத்தரவு வரும் வரை ஒவ்வொரு திங்கட்கிழமையும் எதிர்மனுதாரர் போலீசில் ஆஜராகுமாறு மனுதாரர் உத்தரவிட்டார். ஒவ்வொரு ஆங்கில காலண்டர் மாதத்தின் ஒன்று மற்றும் பதினைந்து விழுக்காடு நாள்களில் காலை பத்து புள்ளி பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மணிக்கு பிரதிவாதி போலீசாரிடம் ஆஜராக வேண்டும். மற்றும் அவர் நிபந்தனையை மார்ச் பதினைந்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து தேதியிலிருந்து பூர்த்தி செய்துள்ளார். மேலும் மனுதாரர் பிரதான குற்றம் சாட்டப்பட்டவர். இதில் இந்த வழக்கில் தொடர்புடைய இருபத்திரண்டு நிறுவனங்களில் மனுதாரர் இருபது நிறுவனங்களின் நிர்வாக இயக்குநராக உள்ளார். இரண்டு கோடியே இருபத்தொன்பது லட்சத்து தொன்னூற்று நாலாயிரத்து நாநூற்று முப்பத்தேழு க்கு இதுவரை நூற்று அறுபத்தொன்று புகார்கள் வந்துள்ளதாகவும், டெபாசிட் செய்தவர்களிடம் இருந்து புதிய புகார்கள் பெறப்பட்டு வருவதாகவும், குற்றம் சாட்டப்பட்டவர்கள் சுமார் புள்ளி இரண்டு ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் கோடி ரூபாய் பெற்றுள்ளதும், பல டெபாசிட்தாரர்கள் பணத்தை இழந்திருப்பதும் தெரியவந்ததாக சிறப்பு அரசு வழக்கறிஞர் மேலும் வாதிட்டார். அத்தகைய தோற்றம் முற்றிலும் தளர்வாக இருப்பதால், மனுதாரர் தலைமறைவாகி ஆதாரங்களை சிதைப்பதற்கான எல்லா வாய்ப்புகளும் உள்ளன. நான்கு. இருதரப்பு வழக்கறிஞர்கள் சமர்ப்பித்த வாதங்களை பரிசீலித்ததில் M Y V மூன்று A D S மற்றும் பிறருக்கு எதிராக C C B Coimbatore குற்ற வழக்கு பதிவு செய்யப்பட்டு, பின்னர் அது பொருளாதார குற்றப்பிரிவு சென்னைக்கு மாற்றப்பட்டு, பிரிவுகள் மூன்று மற்றும் நான்கு பிரிவின் கீழ் குற்றங்களுக்கான குற்றமாக மீண்டும் பதிவு செய்யப்பட்டுள்ளது. மற்றும் பாட்ஸ் சட்டத்தின் பிரிவு மூன்று மற்றும் அதில் மனுதாரர் குற்றவாளி எண் புள்ளி இரண்டு மூன்று ஆக இருப்பதால் நீதிமன்ற காவலில் வைக்கப்பட்டு பின்னர் ஆஜராக வேண்டும் என்ற நிபந்தனையுடன் அக்டோபர் மூன்று இரண்டாயிரத்து இருபத்து நான்கு தேதிய உத்தரவின்படி கற்றறிந்த சிறப்பு நீதிபதி டிஎன்பிஐடி நீதிமன்றம் சென்னை அவர்களால் ஜாமீனில் விரிவுபடுத்தப்பட்டார். ஐந்து. மேற்கூறிய அம்சங்களை கருத்தில் கொண்டு, இணக்கத்தின் காலம், குற்றத்தின் தன்மை மற்றும் வழக்கின் பிற சூழ்நிலைகளை கருத்தில் கொண்டு, மனுதாரர் தனக்கு விதிக்கப்பட்ட நிபந்தனையை முழுமையாக தளர்த்துவதற்கான வழக்கை உருவாக்கவில்லை என்று இந்த நீதிமன்றம் கருதுகிறது. அதே நேரத்தில் மனுதாரருக்கு விதிக்கப்பட்ட நிபந்தனையை மாற்றியமைக்க விரும்புகிறது. இதன் விளைவாக, இந்த மனு அதற்கேற்ப அனுமதிக்கப்பட்டு, மறு உத்தரவு வரும் வரை மனுதாரர் ஒவ்வொரு ஆங்கில காலண்டர் மாதத்தின் ஒன்று நாள் காலை பத்து புள்ளி பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மணிக்கு மறுமொழி போலீஸ் முன் ஆஜராகுமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. மற்ற நிபந்தனைகள் அனைத்தும் நன்றாக உள்ளன. இந்த உத்தரவு டைப்பிஸ்டுக்கு நேரடியாக கட்டளையிடப்பட்டது, அவரால் தட்டச்சு செய்யப்பட்டது, திருத்தப்பட்டு, திறந்த நீதிமன்றத்தில் நான் உச்சரித்தேன். இது ஜூலை ஏழு இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று.